வணக்கம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட இன்னைக்கான promo three வந்து வந்துருச்சு. இந்த promo என்னன்னு பார்த்தீங்கன்னா, promo டூவில் வந்து வைல்டு கார்டில் வந்து ரெண்டு பேர் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நீங்கள் தான் வந்து, அதாவது ஹவுஸ்மேட்டான நீங்கள் வந்து அவங்கள வந்து ரோஸ்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நாங்கள் தரோன்னு வந்து bigg boss ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. இந்த டாஸ்க் என்னென்னா, பல வசனங்கள் அமைஞ்ச பல போர்டுகள் வந்து கொடுக்கப்படுது. அது வந்து பெரிய ஒரு போர்டில் வந்து இந்த வீட்டிலேருந்து போன கண்டஸ்டண்ட்டோட ஃபோட்டோஸ் வந்துருக்கு. இந்த வசனத்துக்குரியவங்க யார் அப்படிங்கிறத வந்து நம்ம போயிட்டு சொல்லி ஒட்டணும் அப்படின்னு வந்து bigg boss வந்து டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. இதில் வந்து அருண், தீபக் இவங்கெல்லாம் வந்து நிறைய பேரை கலாய்ச்சி தள்ளியிருப்பார். அருண் வந்து அருணவை தான் கலாய்ச்சிருக்காரு. பவித்ராவுமே போயிட்டு ஓட்டுறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களோட ரோஸ்டிங் மூமெண்ட்டை வந்து சரியாக செய்கிறாங்க. இப்போ எல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் wild card வந்ததுக்கு பிறகு என்ன செய்ய போகிறீங்க? பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புறம் பேசிக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க, அதுதான் ஷுவர். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.